Hi, hello.
இன்றைக்கி ஒரு CHETTINAD CHETTINAD பண்ணலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். ரெண்டு ஆனியன் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், கொத்தமல்லி கார்னிஷ் பண்ணுறதுக்கு ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் அது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன். இங்கே வந்து அரைக்கிறதுக்கு என்னென்னு பார்த்துக்கலாம். இதெல்லாம் இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். தனியாக ஒரு ஒரு டீஸ்பூன், ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு மூணு லவங்கம், ஒரு ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா. இதெல்லாம் வந்து நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி ஒரு பவுட்ரு பண்ணிக்கலாம். இது வந்து வெட்டாக அரைச்சிக்கலாம். இது வந்து கொஞ்சம் கொர கொரன்னு தான் அரைக்கணும். இது ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த வெங்காயமும் பச்சை மிளகாவும் உப்பும் எண்ணெயும் தேவைக்கேற்ப. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல நான் இப்போது ப்ரெஷர் குக்கரில் ப்ரெஷர் குக்கரில் இந்த சிக்கன் ஆட் பண்ணிக்க போகிறேன். இதை வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கு. இந்த சிக்கன் ஆட் பண்ணிக்கலாம். இந்த சிக்கனில் இந்த ஆனியனும் இந்த டொமேட்டோஸையும் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த ஜிஞ்சர் கார்லிக்கும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த குழம்பு மிளகாத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. இதுக்கு இதுலேயே தண்ணி விடும். சிக்கன்லேயே ஒரு செமி கிரேவி மாதிரி தான் பண்ண போகிறோம் நம்ம. இது ஒரு ஹாஃப் டு முக்கால் கப் தண்ணி ஆட் பண்ணுறேன். கலக்கிடுங்க. நல்லா கலக்கிட்டு அந்த மசாலா, உப்பு, காரம் எல்லாம் அந்த மீட்டில் படுற மாதிரி. விசில் வந்து குறைச்சி ஒரு ஃபைவ் மினிட்ஸில் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம் இந்த சிக்கனை. இந்த ட்ரையாக வச்சுருந்தோம் இல்லையா, அந்த அந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இதில் போட்டிருக்கேன். பேனில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஃபுட் ப்ராசஸரில் போ வச்சு இதை நான் குறைச்சிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸில் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட போகிறேன்.
வெங்காயம் பச்சை மிளகாய் ஒன்று ரெண்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
கரெக்டான கன்சிஸ்டன்சி இதை எடுத்துக்கலாம். இப்போ இப்போ நம்ம வர் ட்ரையாக வறுத்தோம் இல்லையா, அதையும் நான் மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட போகிறேன்.
ஸ்விட்ச் ஆஃப் பண்ணி ஸ்டீம் போயிடுச்சு. இதை திறந்துடலாம். குக் ஆகிடுச்சு. இப்போ எப்படி வறுக்கிறதுன்னு பார்க்கலாம். இது இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் நான். இப்போ எப்படி ஃப்ரை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வெட்டை அரைச்சோம் இல்லையா, வெங்காயம் இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இதில் இப்போ இந்த குக் பண்ண சிக்கன் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கலாம். இந்த ட்ரையாக அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலாவையும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். ஆயிடுச்சு. நல்லா தொக்கா தொக்கா வந்துடுச்சு. நான் ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிட போகிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.